ஆனா இன்னைக்கு அவளை 4 பேரு தூக்கிக்கிட்டு போயிட்டாங்களே போயிட்டாங்களே.
பதறாத, நாம தான் தாங்கிக்கிறணும். பொறுமையா பொறுமையா.
ஆமா மருதமுத்து, நடந்தது நடந்து போச்சு. போனவ போய் சேர்ந்துட்டா. இருக்கிறவங்களையாவது நல்லபடியா வச்சுக்கோ.
வாயா சாய வேட்டி, எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம்.
ஏயா தினம் தினம் வர்றதுக்கு நான் என்ன தபால்காரனா?
ஓஹோ,
இன்னைக்கு ரவைக்கு உன் வீட்டுல தங்கிட்டு காலையில தான் போக போறேன்.
இன்னைக்கு ரவைக்கு இல்லையா, 4 நாளைக்கு இங்கேயே தங்கி நல்லா சாப்பிட்டு போ.
ஆமா, பொம்பளை இல்லாத வீடு என்னத்த பிரமாதமா சமைச்சிருக்க போற. ஆமா, பையன் யாரு?
நம்ம மஞ்சப்பட்டியா மயனே. என்னடா கண்ணா, மாட்டுக்கு தவிடு வைக்க போறியா? போ.
என்னமா வளர்ந்துட்டான். இவங்க ஆத்தா வயல்ல நாத்து நடும்போது பாடுவா பாருங்க, இன்னைக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கலாம்.
இவன் மட்டும் நான் குறைஞ்சவனா? இவன் பாட்டு தான் இந்த ஊருக்கே பொழுதுபோக்கு. இவன் பாட்டை கேட்ட உன் வீட்டையே மறந்துடுவேன். எங்க குல தெய்வம் சித்தம் பேரை வச்சேன், எவன் கூப்பிடுறான்? எங்க ஊரு பாட்டுக்காரன்றதே பேரா போச்சு.
மருதமுத்து, இந்த பயலோட சாயலை பார்த்தா இவங்க அப்ப மஞ்சம்பட்டியானுடைய சாயல் அப்படியே இருக்குது. இவங்க அப்ப உன் குடும்பத்துக்கு எப்படியெல்லாம் உழைச்சான். அன்னைக்கு வயல்ல நடந்த சம்பவத்தை நினைச்சா இன்னைக்கு நடந்தது மாதிரியே இருக்குது.
மச்சான்,
அட என்ன புள்ள நீ, நேரம் மாசம் இன்னைக்கோ நாளைக்கோ குழந்தை பிறந்துரும் சொல்றாங்க. இந்த உச்சி வெயில எனக்கா எதுக்கா சோறு கொண்டு வர? ஒருவேளை சோறு திங்கலாம் உசுரா போயிடும்.
ஏண்டி சிவப்பு, இந்த மஞ்சம்பட்டியா சம்சாரம் எங்க போயிருக்கிறா?
சொல்ல சொல்ல கேட்காம புருஷனுக்கு கஞ்சி கொண்டு போயிருக்கிறா.
ஏண்டி உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? வயிற்று புள்ளைய சுமந்துகிட்டு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறா. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா எவன்டி பதில் சொல்றது?
அடி சக்க நானா. அப்போ பிறக்க போறது ஆம்பளை புள்ளதான்னு நீ இப்பவே முடிவு பண்ணிட்டியா?
தினமும் என் கனவுல நம்ம சங்கையாசாமி குதிரை மேல வராருல, அப்ப ஆம்பளை புள்ள தானே பிறக்கும்.
பிறக்கட்டும் பிறக்கட்டும், பிறக்கிறது ஆம்பளை புள்ளையா இருந்தா தான் அவன் எனக்கு வயக்காட்டுல உதவியா இருப்பான்.
நம்ம புள்ளைய நல்லா படிக்க வைக்கணுங்க. நம்மள மாதிரி வயக்காட்டுல வேலை செய்ய விடாம ராசா மாதிரி வளர்க்கணும்.
அதுவும் சரிதான். மம்பட்டி கடப்பாரையோட போராடுற வாழ்க்கை என்னோட போகட்டும்.
நம்ம பையனை படிக்க வச்சு பெரிய உத்தியோகத்துக்கு அனுப்பணும்.
உன் ஆசைப்படியே அவனை பெரிய ஆபீசர் ஆக்கிடுறேன், அவ்வளவுதானே?
அவ்வளவுதான் சொல்லாத மச்சான், நல்ல இடமா லட்சணமான பொண்ணா பார்த்து கட்டி வைக்கணும்.
கல்யாணத்தை தடபுடலா செஞ்சிடறேன்.
இல்ல வகுத்து புள்ள இன்னும் கீழே இறங்கல, அதுக்குள்ள கல்யாணம் வரைக்கும் போயிட்டிய. முதல்ல சோத்த போடு.
உனக்கு பிடிச்ச மாதிரி மாங்காய் தொக்கு, மோர் மிளகாலாம் கொண்டு வந்திருக்கேன்.
போடு சீக்கிரம் புள்ள, வவுறு பசிக்குது இல்ல?
உனக்கு எல்லாத்துலயும் அவசரம் தான். இரு மச்சான், மோர் மிளகா தரேன்.
மறந்துட்டேன்.
இந்த
ஏய் வீராசாமி, ஏய் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏய் வீராசாமி, ஏடா வெட்டுற? டேய் வெட்டாதடா. டேய் சொன்னா கேளுடா.
அப்படித்தானே வெட்டும், போடா.
டேய் வெட்டாதடா. டேய் ஒரு முகமா தண்ணி பாயிட்டேன்டா, அப்புறம் நானே அடிச்சிடறேன்டா.
ஏண்டா உன் வயல் விளையணும் என் வயல் காயணுமா?
டேய் நேத்து பூரா உன் வயல்ல தண்ணி பாய்ஞ்சதில்ல, கஷ்டப்பட்டு அடைச்சிருக்கேன்டா. டேய் அப்பெல்லாம் ஒண்ணு சொல்லாம இப்ப வந்து தகராறு பண்றீங்க.
என்னடா சட்டம் பேசுற?
டேய் வீராசாமி சொன்னா கேட்க மாட்டேன்.
அம்மா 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 சாமி கொஞ்சம் பொறுத்துக்கம்மா தாயி.
இல்ல கருவாயா, எதுக்குடா மூச்சரைக்க ஓடியாடுற?
ஐயா மஞ்ச முட்டியான வீராசாமி அடிச்சுக்கிறாங்கயா.
ஐயோ, எதுக்காகடா இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க? யோ சாய வெட்டி வா.
இந்த 1000. ஆமா ஆமா.
ஏன்டா விழா தகராறு பண்ற? விவசாயிங்க ஒத்துமையா இருந்தா தான்டா நாடு உருப்படும். அதை திறந்து விட்டுட்டு உன் வாமடை அடைச்சிட்டு போ.
அம்மா பயப்படாதம்மா, வலி இருக்கதாம்மா. இந்த அவ போய் சேர்ந்துட்டா.
என்னங்க குழந்தைய அனாதையா விட்டுட்டு போயிட்டாள.
ஐயோ, நம்மள பொல்லாப்புக்கு ஆளாகிட்டாளே. மஞ்சம்பட்டியான் கேட்டான்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
ஐயோ ஐயோ மஞ்சப்பட்டியா, உனக்கு என்னடா ஆச்சு? மஞ்சப்பட்டியா, மஞ்சப்பட்டியா, உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்குடா.
அப்படியா? அவ ஆசைப்பட்டபடியே ஆம்பளை குழந்தையே பிறந்திருக்கு. ஆமா, அவ எப்படி இருக்கா?
அந்த புண்ணியவதி பூம்பொட்டுமா போய் சேர்ந்துட்டாடா.
ஐயா ஐயா, இனிமே இந்த குழந்தைக்கு நீங்க தான் எல்லாம்.
நான் இருக்கிறேன், ஒப்புறானே நான் இருக்கிறேன். ஏயா சாய வேட்டி, நேரங்காலம் தெரியாம நடந்து போன கதையெல்லாம் சொல்லி பையனை கண்கலங்க வச்சுட்டியே, நீ ஏன் பாழற?
இந்த பாரப்பா, உங்க ஆத்தா அப்பா உசுரோட இருந்திருந்தா கூட உன்னை இவ்வளவு பொறுப்போட வளர்த்திருக்க மாட்டாங்கப்பா. மருதமுத்து தான் பெத்த புள்ள மாதிரி நினைச்சு உன்னை வளர்த்துக்கிட்டு வரான்ப்பா.
இவங்க அப்பன் செத்து போகும்போது 2 காணி நிலத்தையும் ஒரு வீட்டையும் விட்டுட்டு போனான். இன்னைக்கு என் சொத்து பூரா இவனுக்கு தான். அவனுக்கு என்னையா குறை வச்சிருக்கிறேன்? ஏயா மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டு? இங்க பார், நேரா நிலத்துக்கு போய் கூலிக்காரங்களுக்கெல்லாம் கூலியை கொடுத்துட்டு பொழுதோட வீட்டுக்கு வா. போயா.
மருதமுத்து, இப்படியே இருந்தா எப்படியா? பையனுக்கு காலாகாலத்துல ஒரு நல்லது செஞ்சு பார்க்க வேண்டாமா?
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா?
அப்புறம் என்ன, குடும்பத்துக்கு அடங்கின பொண்ணா, வாய்க்கு ருசியா சமைச்சு போடுற பொண்ணா பார்த்து முடிக்க வேண்டியதானே.
யோ சாய வேட்டி, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னையா, ஊர்ல ஒண்ணு நடந்து போச்சு. நம்ம பண்ணையார் மக Shenbagam இல்ல?
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எல்லாம் என் காதுக்கு எட்டுச்சு. உன் பையன் மேல எந்த தப்பு இல்லையா?
சரி, நீ நினைக்கிறத உடியா, பொண்ணை குடுக்கணும் இல்ல சொல்லணும்.
யோ, பொண்ணை கொடுக்குற என்னையா சொல்றது? என் பொண்ண நான் கொடுக்குறையா?
யாரு? ஓ மக காவேரியா?
மருதமுத்து, என் பொண்ணை கேட்டு எத்தனையோ பையனுக்கு வர்றானுங்க, எவனையுமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த பாரு, அவ வாக்கப்படுற இடம் எந்த பிக்கலும் பிடுங்கலும் இல்லாம இருக்கணும். நீ சரின்னு முடிவு சொல்லு, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சு விடுவோம்.
என்னையா கால்ல சுடுதண்ணி ஊத்திட்டு வந்து சம்பந்தம் பேசுற? கொஞ்சமாவது யோசிக்க விடியா.
ஓ, பையனையும் ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்றியா?
சேச்சே, என் பையன் என் வார்த்தையை மீறி நடக்கவே மாட்டான்.
பின்ன காவேரி பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியா?
ஐயோ, காவேரிய பத்தி எனக்கு தெரியாதா? தாயில்லாத பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தா தாயா இருப்பா.
அப்புறம் என்ன, வீட்டுல கெட்டி மழை சத்தம் கேட்டா எல்லா குழப்பமும் தீர்ந்த மாதிரிதான்.
ஏய், என்ன ரெண்டு பேரும் பொசு கொடுத்து நிக்குது? அரே, கையே மேலே இருந்து எடு. ஏய், துட்டு சம்பாரி மாமா கூப்பிடு, மேலே கைவை.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்ணு கைய புடிச்சு விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க தானே நமக்கு மாப்பிள.
என்னடி மாப்பிள்ளை, உருப்படியா எந்த வேலையும் செய்ய வக்கீலே மாப்பிள்ளே வேண்டி கிடக்கு மாப்பிள்ளே.
இத கேட்டுக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுமா? இப்பவே நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
பித்தாஜி, இவர் தற்கொலை பண்ணிக்கிறேன்ல சொல்றாங்க.
ஏய், தற்கொலைன்னு பூச்சாண்டி காட்டுறே. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வீரம் வேணும், தைரியம் வேணும், உஷார் வேணும். இதுகிட்டே மூணும் இல்லை.
மாமா, ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
என்ன இது?
உங்க வட்டி கடையில ஒரு வேலை போட்டு கொடுங்க. அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஏங்க மாப்பிள்ளை தான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல, உங்க கடையில தான் ஒரு வேலையை போட்டு கொடுக்கறது.
உன் கழுத்துல தொங்குற தாலி உனக்கு பிடிக்கல?
சக்கு, உங்க அப்பா என்ன எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாத்தியா?
நீங்க சும்மா இருங்க. பிதாஜி, என் கல்யாணத்துக்கு என்ன வழி?
ஒரே ஒரு வழி இருக்கு, அதுதான் கடைசி வழி. நான் இதுகிட்டே 10,000 ரூபாய் கொடுப்பேன்.
அதை வச்சு நாங்க நல்லபடியா குடும்பம் நடத்தணும், அவ்வளவுதானே?
ஏய், அதுவும் இல்லை, 10,000 10 நாள்ல செலவு பண்ணி காட்டணும்.
10,000 10 நாள்ல செலவு பண்றது அம்புட்டு கஷ்டமாக்கும். என் கையில கொடுத்து பாருங்க, தூள் தூள் கிளப்பிடுறேன்.
ஏய், பொம்பளைங்கிட்டே 1 லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும், அது வேற விஷயம். இதுகிட்டே அந்த திறமை கிடையாது. வடக்கே விநாயகம், இப்படி கிழக்கே வா. இந்தா 10,000. இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது. நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது. ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது.
ஏதாவது பொருள் வாங்கினா?
ஏய், எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும். அந்த பொருளே 10 நாள்ல அழிச்சிடணும்.
அடப்பு, இவ்வளவுதானா? 10 நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செலவழிச்சிடுறேன். இது சவால்.
அரசியல்வாதி மாதிரி சவால் விடாதே, செஞ்சு காட்டு. இந்தா ரசீது.
யார கேட்டு இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணீங்க?
யார கேட்கணுங்கிற?
என்ன கேட்கணும்?
யார கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
சாப நல்லா கேட்டான், நல்லா கேட்டான். கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டு விட்டான். நாக்க புடிங்கிட்டு சாகணும். ஏண்டா நீ அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? இந்த வயசுல உனக்கு என்ன பண்ணான்னு எனக்கு தான்டா தெரியும்.
எனக்கு இதுல இஷ்டம் இல்ல.
எலே எலே டேய் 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 எலே, என்ன பெத்த ராசா பொண்ணு யார் தெரியுமாடா? சாய வேட்டிக்காரன் பொண்ணு காவேரிடா.
காவேரியோ வைகையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மனசை விட்டு இன்னும் அந்த செண்பகம் மறையல.
எலே, செத்து போனவளையே நினைச்சிட்டு இருந்தா எப்படிடா? அன்னைக்கு என்னவோ பெருசா சொன்னிய, சுருக்குன்னு குழம்பு வேணும்னு. இந்த வீட்டுக்கு ஒரு மருமக வரணும், வகை வகையா செஞ்சு போடணும், உட்கார்ந்து திங்கணும்னு இந்த கிழவனுக்கு மட்டும் ஆசை இல்லையடா.
அதுக்கு 5 10 கொடுத்தா வேலைக்காரி வந்து சமைச்சு போடுறா.
அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, அதையெல்லாம் மிச்சம் பிடிக்கணும்டா வேலைக்காரி வைக்கல. இது என் பொண்டாட்டி இருந்து புழங்கின இடம்டா. இனிமே என் மருமக வந்துதான் ஆளணும். ஆமா, நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு எழுதியா கொடுத்திருக்கிற. நான் பெத்த பிள்ளையா இருந்தா என் பேச்ச கேட்கும். நீ எடுத்து வளர்த்த புள்ளதானே, அதான் சொல்லாம சொல்லிவிட்ட. எப்படியோ போடா போ, நடக்கிறது நட. பெரிய மனுஷனாயிட்டடா, பெரிய மனுஷனாயிட்ட.
இலை, நீ பிறந்ததும் உன்னை உங்க அப்பா ஆத்தா கையில கூட குடுக்கலடா, என் கையில தான் கொடுத்தாங்க. ஒரு புள்ளைய வளர்க்கறதுக்கு ஆத்தாளுக்கு பாதி பாரம், அப்பனுக்கு மீதி பாரம் சொல்லுவாங்க. மொத்த பாரத்தை இங்க சுமந்தம் பாரு, அதான் இங்க மிதிக்கிற. நல்லா மிதிடா, எவ்வளவு பாத்துட்ட மிதி.
ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, உங்க இஷ்டப்படியே செய்யுங்க.